Hello everyone, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டே 4 எங்கே போனோம் அப்படின்றது தான். ஒரு Long Drive போகலாமா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அன்னைக்கு ஃபுல் டே வந்து நாங்கள் வந்து கார் எடுத்துகிட்டு நாங்கள் ட்ராவல் பண்ணோம். டே 2 and 3 நான் இன்னும் அப்லோட் பண்ணலை. அது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மது மாது சூதுன்ற மாதிரி தான். ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரீட் வாக் மாதிரி தான் ஈவினிங்க்கு மேலே தான் போனோம். ஈவினிங்க்கு மேலே நாங்கள் பிள்ளைங்களோட போகும்போது அங்கே என்னெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் நம்ம லேட்டராக அந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவுக்கு இப்போ நம்ம போகலாம். வந்த 4 நாளுமே இவங்களுக்கு கான்ஃபரன்ஸ் இருந்தனால வெளியில் எங்கேயும் நாங்கள் போகல. பட் ஆனால் நாங்கள் வந்துட்டு ஈவினிங்க்கு மேலே வெளியில் போகும்போது ஃபுல்லாகவே சுற்றி வந்து ஒரே பில்டிங்காக இருக்கும். அந்த பில்டிங் ஃபுல்லாகவே ஒரே கலர்ஃபுல்லான லைட்ஸாக இருக்கும். அதே மாதிரி கேஷினோ இருக்கும். இப்படியே தான் நான் பார்த்தேன். அப்போ நான் பார்க்கும்போது யூஎஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும் போல் எல்லா இடத்துலையுமே அப்படின்னு தான் நினச்சேன். பட் யூஎஸ்ன்றது ஒரு பெரிய நாடு, நிறையா சிட்டி நிறையா ஸ்டேட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் ஒரு ஒரு இடத்துல வேறு வேறு மாதிரி மாறும் அப்படின்றது அந்த 4வது நாள் நாங்கள் வெளியில் போகும்போது தான் எனக்கு புரிஞ்சது. என் ஹஸ்பண்டோட கொலீக், அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஃபேமிலி, நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் ஒரு ரெண்டலுக்கு வந்து கார் எடுத்திருந்தோம். ட்ரைவ் பண்ணுறது நாங்களே தான் பண்ணி போய்க்கலான்னு சொல்லிட்டு கார் எல்லாமே புக் பண்ணி வச்சுருந்தோம் முதல் நாளே. ஸோ மார்னிங் வந்து என்னோடய ஹஸ்பண்டோட கொலீக் போயிட்டு கார் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்க கூட சேர்ந்து தான் நாங்கள் வந்துட்டு இந்த Long Drive போயிட்டுருக்கோம். லாஸ் வேகாஸ்லேருந்து கொஞ்சம் வெளியில் வந்ததும் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஒரே மவுண்டெயின் தான் தெரிஞ்சது. கொஞ்சம் அவுட்டரில் கொஞ்சம் வீடெல்லாம் தெரிஞ்சது. அதுவுமே கொஞ்சம் தூரம் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அந்த வீடும் இல்லை, ஒரே பாலைவனம் மாதிரி தான் இருந்தது. யூஎஸில் எல்லா இடத்துலையும் சர்டன் ஏஜ் வரைக்கும் நம்ம கார் சீட் வச்சு தான் உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு எங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இந்த மாதிரி ப்ளோ பண்ணி நம்ம வந்து கார் சீட் டெம்ப்ரவரியாக வச்சுக்கிற மாதிரி ஒரு சீட்டு வந்து கொடுத்தாங்க. அதை சீட் பெல்ட்டோடு கனெக்ட் பண்ணி உட்கார வச்சுருந்தாலும் இவன் விண்டோ சீட் தான் வேணும்னு அங்கே தான் உட்காருவேன்னு பிடிவாதமாக இருந்துட்டான். கொஞ்ச நேரம் வரைக்கும் அவனை அங்கே வச்சு மேனேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து சென்ட்ரு சீட்டுக்கு மாற்றிட்டோம். கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் ஒரு பக்கம் ஃபுல்லும் மலையும் மண்ணும் கல்லுமாக தான் இருந்தது. இன்னொரு பக்கம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சோலார் பேனல்ஸாக இருந்தது. அது எதுவும் இண்டஸ்ட்ரியாக என்னென்னு தெரியலை. ஃபுல்லாகவே கரண்ட் எடுக்கிறதுக்கான அந்த சோலார் பேனல்ஸ் தான் இருந்துச்சு. ரோட்டில் போகிற வழியில் எங்கேயுமே நம்ம வந்து காரை ஸ்டாப் பண்ணக்கூடாது. அதுக்குன்னு ஒரு இடம் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல மட்டும்தான் நம்ம ஸ்டாப் பண்ணணும். நம்ம நிலன்குட்டி எங்கே போனாலும் இந்த ஜாக்கெட்டெல்லாம் தூக்கி வீசிடுறாருன்னு சொல்லிட்டு இன்றைக்கி உள்ளேயும் ஒரு நல்ல குளிருக்கு தாங்குற மாதிரி ஒரு இது போட்டு கூப்பிட்டு வந்தாச்சு. லேக் வியூவோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கணுன்னா இங்கே டூரிஸ்ட் பாயிண்ட் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நாங்களும் வந்துட்டு கொஞ்சம் ஒரு 10 to 15 minutes நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம்.
ஃபுல்லுமே பாறை தானே, நல்ல பாறையாக இருக்குது.
நல்ல வெயில் அடித்தது. ஃபோட்டோ தானே எடுக்க போகிறோன்னு அவனோட ஜாக்கெட்டை கார்லேயே வச்சுட்டு வந்துட்டான். அவன் போட்டிருக்க ஃபுல் ஹேண்டுமே வந்து ஜீன் கிளாத்து தான். அப்படி இருந்துமே அவனுக்கு வந்து குளிர் தாங்க முடியலை. அப்போ எந்த அளவுக்கு குளிர் இருக்குன்னு பாருங்கள்.
சோலோவாக ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சது குத்தமாடா அப்படின்ற மாதிரி தான் அவங்க அப்பாவோட மைண்ட் வாய்ஸ் இருந்துச்சு.
Nilan, Nilan, come here,
எங்கே போய் நின்னாலும் நம்ம நிலன் குட்டி அவர் பக்கத்துலேயே போய் போய் நின்றுட்டு இருந்துட்டான்.
come here Ammu.
அவரை ஒரு ஃபோட்டோ வந்து சோலோவாக எடுக்கவே விடலை.
நீ ஏன் ஜாக்கெட் எடுக்காம வந்த? ரொம்ப குளிருதுல. விளையாடுறீங்க தம்பிமா? ஏய் குட்டிமா,
கிருஷானை கொஞ்ச நேரம் என்கேஜ் பண்ணிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கேரி பண்ணிவிட்டு குரூப் ஃபோட்டோலாம் எடுத்ததுக்கப்புறமா அப்படியே நம்ம இது என்னென்னு சொல்லிட்டு அவனுக்கு சுற்றி காட்டுற மாதிரி அப்படியே நின்றுட்டு இருந்தோம். அது வரைக்கும் அவங்க அப்பாவும் அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோட்டோஸ் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க.
இதோ அங்கே பாரு லேக். லேக் பாத்தியா? எங்கம்மா லேக் இருக்கு? லேக் எங்க இருக்கு? இந்த இடத்துல இவ்வளோ வெயில் இருந்தாலுமே வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கு. ஏன்னா அப்படியே பனி வந்து கொட்டிகிட்டே இருக்கு. குளிருதாமா? ஓகே ஓகே, குளிருதாடி தங்கப்பட்டு. ஓகே ஓகே, இரு இரு, அம்மா க்ளவுஸ் மாட்டி விட்றேன். இல்லை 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 இல்லை, அம்மா வரேன். இல்லை அம்மா வரேன். அந்த ப்ளூ கலரில் தெரியுதுல, அதுதான் வந்து லேக். ஸோ அதை சுற்றியும் மவுண்டைன் தான். அந்த மவுண்டைன் எல்லாமே வந்துட்டு பனிமூட்டம் படிஞ்ச மாதிரியே இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்து வெயில் தெரியுது, பட் ஆனால் ஸ்டில் வந்து ரொம்ப கோல்டாக இருக்குது. ஓகே,
கோடை ஃபுல்லாக அழிச்சிட்டு முதல்ல இருந்து ஆரம்பிங்கன்ற மாதிரி வெயில் அடித்ததுனால ஃபுல்லாக ஃபோட்டோஸ் எல்லாம் ஷேடோ தெரியுதுன்னு சொல்லிட்டு திரும்பவும் ஃபஸ்ட்லேருந்து அவங்க ஃப்ரெண்டு ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரையும். சரின்னு சோலோவாக இவங்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்து முடிக்கவும் கிருஷானோட ஹெல்ப்போட அவரோட ஃபோட்டோஸும் எடுத்துகிட்டு இருந்தார்.
வெயில் எப்படி முகத்தில் அடிக்குது, கண்ணே திறக்க முடியல, அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. ஆனால் அவ்வளோ சில்லுன்னு இருக்கு.
காருக்கு ரிட்டர்ன் ஆகும்போது அங்கே நின்று ஒருத்தர் சொல்கிறாரு, உங்கள் காருக்குள்ளேருந்து யாரோ இறங்கி போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ என்னத்தை எடுத்தாங்கன்னு தெரியலையே, காரை நம்ம லாக் பண்ணிட்டு தானே போனோம், ஒழுங்காக லாக் பண்ணலையோன்னு சொல்லி வேகமாக எல்லாத்தையும் செக் பண்ணி அப்புறம் எதுவுமே காணாமல் போகலேன்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து கிளம்பும்போது சரி அந்த டாப் வியூவிலேருந்து வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். அது எவ்வளோ காற்று வந்து ஃபோர்ஸாக அடிக்குது, அது எங்கே இப்படிலாம் இருக்குன்றதை அப்படியே நீங்களும் பாருங்கள் லைவாக. ஃபஸ்ட்டு நம்ம வர வழியில் சோலார் பேனல் இண்டஸ்ட்ரி பார்த்தோம் இல்லையா, அதுக்கப்புறமா இப்போ வந்து பார்த்திங்கன்னா விண்டு ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தது. ஸோ இங்கே ஃபுல்லாகவே வந்து ஃபுல்லாக காற்றடியாக இருந்தது. எங்கள் ஊருக்கெல்லாம் போகும்போது போகிற வழியில் ஒன்று ரெண்டு அங்கங்கே இருக்கும் இந்த மாதிரி. ஆனால் இங்கே ஃபுல்லாகவே இதை ஃபார்ம் மாதிரியே வச்சுருக்காங்க. போகிற வழியில் எங்கேயாச்சும் ரெஸ்ட் ஏரியா இருக்கும், அங்கே சூப்பர் மார்க்கெட் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம். அப்போ போகும்போது லாஸ்ட் ஸ்டாப் அப்படின்னு இருக்கவும் அப்போ இதுக்கு மேலே இந்த மாதிரி ரெஸ்ட் ஏரியாவே வராதுன்னு நினச்சிட்டு வேகமாக அங்கே போய் நாங்கள் ஃபஸ்ட்டு இறங்கிட்டோம்.
குளிர்தா? இந்த கார் தானம்மா வேணும்னு கேட்ட நீ. ஏய், don't touch, don't touch, don't touch. அவர் சொல்கிறாரு ப்ளீஸ் don't touch அப்படின்னு.
No, I actually plan to.
இதை பார்க்கும்போதே ரொம்ப பயமாக இருக்குல்ல. ட்ரக்கை பார்க்கும்போதே எவன் வரா அப்படின்ற மாதிரி.
The truck very scary.
Diesel போடுறதுக்காக அந்த ட்ரக்கு வந்திருக்கு. ஆனால் அதை பார்த்தா நமக்கு பயமாக இருக்குது, என்ன பண்ணுறது? வாஷ்ரூம் எல்லாமே இந்த மாதிரி வெளியிலேயே வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இந்த லாஸ்ட் ஸ்டாப் அப்படின்னு பார்த்ததும் நாங்கள் என்ன நினச்சோன்னா, இதுதான் வந்து கடைசி ஸ்டாப்பு போல், இதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெஸ்ட் ஏரியா வராது, அதனால் இங்கேயே நம்ம போய் எல்லாம் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட் நாங்கள் இறங்குனோம். உள்ளே போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இந்த இடத்துக்கு, அதாவது இந்த ஷாப்புக்கு பேர் வந்து லாஸ்ட் ஸ்டாப் அப்படின்னு வச்சுருக்காங்க அப்படின்றது. அடப்பாவிங்களா, இப்படியெல்லாமா பேர் வைப்பீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, அங்கே டூரிஸ்ட்டு ஸ்பாட் போனால் கண்டிப்பாக விலை கூடவா இருக்கும், என்னெல்லாம் இருக்குன்றதும் தெரியலேன்னு சொல்லிட்டு தான் இந்த கடைக்கு போனோம். ஆனால் இங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரேட்டு தாறுமாறாக தான் இருந்துச்சு. ஏன்னா இதுவும் கிட்டத்தட்ட டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி தானே. ஆன் the வேலை கடையே இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, எல்லோரும் இருக்கிறத வாங்கிட்டு போயிடுவாங்க. அங்கே இருந்ததுலேயே டோனட் மட்டும்தான் $2 கம்மியாக இருந்தது. மற்ற எல்லாமே விலை கூட தான் இருந்தது. அதுலேயும் வாட்டர் பாட்டில் சொல்லவே வேணாம். ஒரு வாட்டர் பாட்டில் வந்து $6 போட்டிருந்தாங்க, அதுவும் 1 லிட்டர் பாட்டில். அடுத்து காஃபி ஆர்டர் பண்ணால் ஒரு கப் எடுத்து கொடுத்துட்டு இது $4, நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் ரீஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு காஃபிக்கும் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ்க்கும் ஒரு ஒரு கப்பும் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் பசங்க கொஞ்சம் கடையை சுற்றி பார்க்குறோன்னு சொல்லிட்டு ஆர்டரை போடு, ரீலை போடு, ரிட்டனை போடுன்ற மாதிரி சும்மா அந்த ஹேட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்க சொல்லிவிட்டு திரும்ப ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. யதார்த்தமாக இந்த செப்பலை பார்த்தேன், இது ரியல் கிராஸா அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் மேலே பார்த்தா $32 போட்டிருந்தாங்க. $32க்கு இந்த செப்பலில் என்ன இருக்குன்னு தெரியலையேன்னு திரும்பவும் பார்த்தேன். இந்த செப்பல் நம்ம ஊரில் இருந்துச்சுன்னா இது எவ்வளோ ரேட்டுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே இது $32. இந்த பக்கம் திரும்பினா நிலன் எதையோ தூக்கிட்டு வந்துட்டான். அச்சச்சோ, அதை கீழே போட்டுறாதன்னு வேகமாக ஓடி போய் வாங்கி வச்சாச்சு. ஏன்னா இதெல்லாம் கீழே விழுந்தா உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்கள அங்கேருந்து கிளப்பியாச்சு. இந்த கடையை சுற்றி பார்க்குறதுலே டைம் எல்லாம் வேஸ்ட்டாக போகுதுன்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து காஃபி குடிக்கிற இடத்துக்கு போயிட்டோம். அங்கே கப்பெல்லாம் கொடுத்துருந்தாங்க.
கப்புக்கு வந்து $4 only for cup. So நம்ம இதில் வந்து எதுனாலும் திரும்ப திரும்ப பிடிச்சி குடிச்சிக்கலாமா. அதே மாதிரி ஸ்ட்ரா இருக்குது, கப் இருக்குது, கப்புக்கு கவர் இருக்குது. ஸோ பிடிச்சி இங்கே குடிச்சிட்டு கொஞ்சம் பிடிச்சும் கொண்டுட்டு போகலாம். தம்பி வெயிட் பண்ணு, don't take. Same அதே மாதிரி தான் காஃபிக்கும். For coffee also coffee set வந்து $4க்கு வாங்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து காஃபியை குடிச்சிட்டு திரும்ப திரும்ப நம்ம பிடிச்சிக்கலாம்.
நான் கூட காஃபி இங்கேயே குடிச்சிட்டு நம்ம திரும்ப ரீஃபில் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணேன். $4லேயே 3 காஃபி குடிச்சிடலான்னு. ஆனால் அவர் குடித்ததுக்கப்புறம் எனக்கு போடும்போது தான் தெரிஞ்சது இதை பிளாக் காஃபியாகவே குடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. காஃபிக்கு தனியாக டீக்கு தனியாக ஃபில்டரில் அந்த மிஷினில் வந்து ஃபில் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்ததுக்கப்புறமா மில்க்கை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஐஸ் கட்டியில் வந்து ப்ளேஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதை வந்து டேரெக்டாக அப்படியே ஊற்ற வேண்டியது தான், பாயில் பண்ண வேண்டியதெல்லாம் இல்லை போல். சரி இது வந்து நல்லா இருக்குமா இல்லையான்னு தெரியாமல் தான் நானும் வந்து சரி ஓகேன்னு ஃபஸ்ட்டு வந்து 3/4 கப்பு ஊற்றிட்டேன். அப்புறம் குடித்ததுக்கப்புறம் தான் ஏன்டா இவ்வளோ எடுத்தோன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதை கீழேயும் ஊற்ற முடியல, குடிக்கவும் முடியலை. சரி ஓகே அதை அப்படியே எடுத்துகிட்டு காருக்கு போயிடலான்னு சொல்லிட்டு பசங்களுக்கு வந்து கூல்ட்ரிங்க்ஸ்க்காக வாங்கின அந்த கப்பில் கொஞ்சம் ஸ்ப்ரைட் மட்டும் ஃபில் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு அதை மட்டும் ஃபில் பண்ணி அப்புறம் வந்து அந்த லிட்டு கவர் வச்சுருந்தாங்க இல்லையா, ஸோ அதை வச்சு இது மேலே அப்படியே கவர் பண்ணிவிட்டு நாங்கள் ஸ்ட்ராவும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். யூஸ்வலாக நான் டோனட் சாப்பிடவே மாட்டேன். ஆனால் யூஎஸில் வந்து டோனட் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பீஸாவும் டோனட்டும் மட்டும்தான் எனக்கு அங்கே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நாங்கள் இந்த கடையிலையும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 10 டோனட் வந்து வாங்கிட்டோம். அதை வாங்கிட்டு அப்படியே நாங்கள் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்துட்டு இது லாஸ்ட் ஸ்டாப் அப்படின்னு இருக்கவும் இதுக்கு மேலே கடையே இருக்காது, அதனால நம்ம வந்து இங்கேயே வாங்கி சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு இருந்ததில் டோனட் மட்டும்தான் நல்லாயிருக்குன்னு ஆளுக்கு 2 டோனட்டை வாங்கி முழுங்கியாச்சு. ஆனால் இந்த இடத்த விட்டுட்டு அடுத்தடுத்து போகும்போது தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு அந்த கடை பேர் தான் லாஸ்ட்டு ஸ்டாப், அது கடைசி கடை இல்லை அப்படின்றது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சப்வே அது இதுன்னு நிறையா வந்துச்சு. பட் ஆனால் ஒரு காஃபியும் டோனட்டும் சாப்பிட்டதே ஃபுல்லாக ஆயிடுச்சு. ஸோ அதனால நாங்களும் அப்படியே போயாச்சு.
Shall I close it?
அடுத்தடுத்து வந்த ரெஸ்டாரண்ட் எல்லாமே இந்த மாதிரி ஒரு பில்டிங்கில் சின்ன சின்னதாக தான் அங்கங்கே இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே அந்த பாலைவனத்தில் இருக்கும் இல்லையா, சப்பாத்தி கள்ளி இந்த மாதிரி செடிகள் அது மாதிரி கொஞ்சம் இருந்தது. ஆனால் அது பெரிய மரம் மாதிரியே நின்றது. ஸோ இதுக்கப்புறம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போஸ்ட் பாக்ஸ் மாதிரி இருந்துச்சு. அதாவது லெட்டர் பாக்ஸ் இருக்கும் இல்லையா, நம்மளுக்கு எப்படி ஒரு ஒரு வீட்டுக்கும் வந்துட்டு லெட்டர் பாக்ஸ் வந்து இருக்கும், அது மாதிரி மெயின் ரோட்டில் இந்த மாதிரி வரிசையாக ஒரு ஒரு நம்பர் போட்டு இவ்வளோ லெட்டர் பாக்ஸ் இருந்துச்சு. அது லெட்டர் பாக்ஸுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த இடத்துல வீடு எதுவுமே தெரியலை. ஆனால் அப்புறம்தான் வந்து கூர்ந்து பார்த்தா தெரியுது கொஞ்சம் தூரத்தில் அங்கங்கே சின்ன சின்ன வீடெல்லாம் இருந்தது. அங்கே எதுவும் சின்ன கிராமம் இந்த மாதிரி எதுவும் இருக்குமா என்னன்னு தெரியல. ஸோ யூஎஸில் இந்த மாதிரியெல்லாம் இடம் இருக்கும் அப்படின்றதெல்லாம் இந்த லாங் ட்ராவலில் தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஒரு இடம் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போஸ்ட் கம்பி வச்சு அதில் வந்து கரண்ட் இழுத்துருந்தாங்க. அதனால தான் வந்து நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணோம் இங்கே ஏதோ ஒரு கிராமம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி எங்களுக்கும் அது என்ன ஊர் என்ன ஏதுன்னெலாம் எங்களுக்கு தெரியாது. ஸோ இது வந்து ஒரு பார்ட் ஆஃப் ஏரியா அவ்வளோதான். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்துட்டு அமெரிக்காவில் எல்லா இடத்துலையும் சேஃப்னுலாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்ஸி டிரைவர்ஸ் சொன்னதை வச்சு நான் சொல்கிறேன். மற்றபடி எக்ஸாக்டாக அங்கே எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. அதனாலேயே நாங்கள் என்ன பண்ணோன்னா வேகமாக போயிடலாம், போயிட்டு அங்கே கிராண்ட் கன்யன் முடிச்சுட்டு இருட்டுறதுக்குள்ளே நம்ம ரிட்டர்ன் ஆயிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் வேகமாக கொஞ்சம் போயிட்டுருந்தோம். ஸ்பீட் லிமிட்டுமே இவ்வளோ தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வச்சே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு ஒரு வழியாக வந்துட்டு கிராண்ட் கன்யன் பக்கத்தில் போயாச்சு. பொதுவாக எனக்கு ட்ராவல் சிக்னஸ் சின்ன வயசுலேருந்தே இருக்கும். அதுலேயும் வந்துட்டு மலைப்பகுதியில் ஏறணும் அப்படின்னா திருப்பதி, கொடைக்கானல், ஊட்டி இது 3 இடத்துக்குமே நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தலை சுற்றி வாந்தி எடுத்து தான் இறங்குவேன் அந்த காரை விட்டே. ஆனால் யூஎஸில் நார்மலாக ரோட்டில் ட்ராவல் பண்ணுற மாதிரியே தான் இருந்துச்சு. அப்புறம் அங்கே ரீச் ஆனதுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சது இது மலைப்பகுதி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ ஹைட்டில் நம்ம இருக்கோம், இத்தனை ஃபீட் ஹைட்டில் நம்ம இருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் அப்புறம் தான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. ஸோ அது வரைக்கும் எனக்கு வந்து நம்ம மலையில் ஏறுறோம் அப்படின்ற மாதிரி எந்த ஃபீலுமே வரல. ஆனால் நிறைய இடத்துல வந்து கிராண்ட் கன்யன் போகும்போது பெண்டு வந்துச்சு. பட் ஆனால் ஹைட் அந்த மாதிரிலாம் வரல.
Need to stop.
Yeah. Helicopter, see?
No, yeah, this one also.
Helicopter ride. Yeah, this one, yeah. See? This is what the seven.
Coming from
இந்த ஹெலிகாப்டர் ரைடு கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஆனால் வந்துட்டு நம்மளுக்கு கிராண்ட் கன்யனில் ஃபுல்லாக சுற்றி உள்ளே கீழே வரைக்கும் கூப்பிட்டு போய் காட்டுவாங்களாம். இது எதுக்கு நமக்கு விஷ பரிச்சை, நம்ம பாட்டுக்கு மேலே நின்று பார்த்துட்டு வந்துடலான்னு நாங்கள் போயாச்சு.
என்னன்றது சொல்லுங்கள்.
Grand Canyon
Grand Canyon
is in west. You come from Las Vegas, so you will reach here. West side of Grand Canyon.
Okay.
So from here you have to get a ticket and the bus will take us to go there.
We need a ticket.
Yep.
Yes.
It's not free.
No,
இங்கே எல்லாமே கார் எல்லாமே இங்கே பார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு இங்கேருந்து பஸ் எடுத்து உள்ளே போய் சுற்றி காட்டுவாங்க. ஸோ நம்ம காரை எடுத்துகிட்டு உள்ளெல்லாம் போக முடியாது. குட்டிமா திரும்ப கிருஷானோ இங்கே ஸ்பேஸ்லலாம் போவாங்கல்ல, அது மாதிரி இருக்கா நிலனை பார்க்கும்போது. ஏங்க நிலனை பார்க்கும்போது
கிராண்ட் கேனியனில் நம்ம வந்தது வெஸ்ட். ஸோ இங்கே வந்துட்டு நம்ம இந்த கூடாரம் மாதிரி போட்டிருக்காங்க இல்லையா, இங்கே உள்ளே போனதும் பார்த்திங்கன்னா இங்கே நம்மளுக்கு டிக்கெட் எல்லாமே வாங்கிக்கலாம். ஸோ டிக்கெட் ப்ரைஸ் எல்லாமே எவ்வளோ அப்படின்றது ஜஸ்ட் இதில் வந்து நான் ஜஸ்ட் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். General admission and sky walk தான் நாங்கள் வந்து டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ஜிப்லைன் வந்து இன்றைக்கி க்ளோஸ்டுன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நம்ம நிலனை வச்சுட்டு போகவும் முடியாது. ஸோ ஜஸ்ட் நாங்கள் இதை மட்டும் வாங்கிட்டு பஸ்ஸு வந்து நம்மளை பிக்கப் பண்ணிட்டு போகும்னு சொன்னாங்க. ஸோ அந்த இடத்துக்கு நாங்கள் போயாச்சு. இங்கே வந்து பஸ் எப்படின்னா நம்ம ஒரு இடத்துல போய் க்யூவில் நிற்கணும். ஆனால் நாங்கள் போன நேரம் அந்தளவுக்கு க்ரௌட்லாம் இல்லை. ஸோ க்யூவெல்லாம் இல்லை. நாங்கள் டேரெக்டாக போனதும் கரெக்டாக அங்கேருந்து பஸ் வந்துச்சு நம்மளை பிக்கப் பண்ணுறதுக்கு. ஸோ அதில் ஏறி நாங்களும் வந்து போயாச்சு.
you will sit.
It's very dangerous.
Stop here.
இந்த இடத்துல நிற்கிறதுக்கே ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட லைனுக்கு மேலே போகக்கூடாதுன்ற மாதிரி ஒரு செயின் மட்டும்தான் வச்சு வந்து அங்கே பார்டர் கட்டியிருந்தாங்க. ஸோ நிலன் மாதிரி குழந்தைங்களெல்லாம் வச்சுட்டு நம்ம அங்கே போகும்போது நிஜமாவே எனக்கு ரொம்பவே பயமாக இருந்துச்சு. டக்குன்னு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா எந்த இடத்துக்கு போனாலும் அவன்கிட்ட நான் மோஸ்ட்லி சொன்ன வார்த்தை don't கோ அப்படின்றது தான்.
Do real faster. Hello?
It's very nice. அப்பா பாரு, அப்பா பாரு. Very good. Wow.
இங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ஸ்கை வாக் போயாச்சு. அங்கே வந்து கண்ணாடி மேலே தான் நடக்கணுன்றதுனால நம்ம பேக்கோ இல்லை ஃபோனு எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஸோ லாக்கர் கொடுத்துருந்தாங்க. அந்த லாக்கரில் அப்படியே நம்ம வச்சாச்சு. அது ஃப்ரீ லாக்கர் தான். அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஷூ வந்து ஃப்ளாட்டாக இருக்குது அப்படின்னா அதுக்கு மேலே வந்து ஒரு கவர் மட்டும் கொடுக்குறாங்க. ஆனால் ஷார்ப்பான ஷூ இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க போல். ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருந்தாங்க. 10 ஃபோட்டோ வந்து 50 USD அப்படின்னாங்க. பட் அவங்க எடுக்கும்போதே வந்து நம்மள்ட்ட ஷோவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. டக்கு டக்குன்னு நான் எடுத்தாச்சு எடுத்தாச்சுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்தா அது ஃபோட்டோஸ் நல்லாவே இல்லை. அதனாலேயே நாங்கள் வாங்கவும் இல்லை. லாஸ்ட் பஸ் 5:30க்கு வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு மேலே பஸ் சர்வீஸ்லாம் இல்லை அப்படின்னதுனால டக்கு டக்குன்னு நம்ம அடுத்தடுத்த பாயிண்ட் வந்து போய் பார்க்கணுன்னு சொல்லிட்டு இங்கே முடிச்சுட்டு அடுத்த பாயிண்ட்டுக்கு நாங்கள் பஸ் ஏற போயாச்சு. அங்கே ஸ்டே பண்ணுற மாதிரிலாம் வந்து டென்ட் இதெல்லாம் இருந்தது. அது மேபி வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கா இல்லை வேறு யாரும் இங்கே ஸ்டே பண்ணலாமா அதெல்லாம் எங்களுக்கு தெரியலை. போன இடமெல்லாம் அங்கிளுக்கு கம்பெனி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையவே பிடிச்சிட்டு சுற்றிட்டு இருந்தான். ஆனால் எங்களுக்கு தான் ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஏன்னா முதல் பாயிண்ட்லையாச்சும் ஒரு செயின் போட்டு இதுக்கு மேலே போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்த பாயிண்டில் அதுவும் இல்லை.
என்னதுமா அது? ஏய், பின்னாடி போகாத.
No, don't go.
Nilan, don't go.
No, no, nil.
Nilan.
I'm holding.
என்னதுடா தூக்கி போட்ட?
Rock.
Don't do that.
Krishan ஒரு சின்ன கல் தூக்கி போட்டான். அதை பார்த்துட்டு நிலனும் ஒரு கல் தூக்கி போட ஆரம்பிச்சிட்டான்.
ஏய், don't go there. Nilan, no.
Who teach you to do this one?
Krishanu.
Dylan, I'll put you to the bus. I'm serious. I can be bad uncle, okay? If you not listen to me, then I will be very. See, you make your shoe dirty. Then my shoe also dirty. Then who washing the shoe for you?
ஷூவை கிருஷானு வந்து தரையில் தேய்ச்சிட்டே வந்துட்டு இருந்தான். அதனால் இவனும் தேய்ச்சதுனால அவர் கேட்டுட்டு இருந்தார், உனக்கு யார் ஷூ வாஷ் பண்ணுவா இப்படி டர்ட்டி பண்ணுறேன்னு. உடனே அவன் என்னைய கை காட்டுறான்.
Problem is that this place is kids can cry.
Hey, come, come, come this side.
Getting colder.
ஏய் கிருஷானு, don't go Krishanu. ஏய், once daddy come then can. இருமா, அங்கே இருக்கு லண்டன் ரோல், எடுத்துக்கோ.
நான் வீடியோ எடுத்துட்டு வரேன்.
இரு இரு, வேண்டாம். நீ இவனை புடி முத. வேண்டான்னு சொல்லிட்டேன், இவனை புடி நீ. ஆத்தாடி, வேணாம்ப்பா, ஆத்தாடி. அண்ணன் பேட் பாய். என்னம்மா என்னம்மா, நீ குட் பாய் தானே?
பார்க்குறதுக்கு கொஞ்சம் மேலே உயரத்தில் போய் ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி தான் தெரியுது. ஒரு சைடு வந்து நடந்து போகிற மாதிரி, நல்லா நார்மலாக நடந்து போகிற மாதிரி தான் இருக்குது. இன்னொரு பக்கம் பள்ளமாக இருக்குது. இந்த எட்ஜில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறத பார்க்கும்போது எனக்கே பயமாக தான் இருந்துச்சு. அவங்க அப்பாட்ட ரொம்ப எட்ஜுக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே தான் இருந்தேன் அந்த இடத்துல போயிட்டு.
Dangerous. No Krishanu, Krishanu, I said no.
சொல்கிறத கேட்காம அவனும் அங்கே போயிட்டான்.
ரொம்ப சேட்டை பண்ணுற.
Go to cover background at the same time.
நிலனை அந்த பிரதர் பார்த்துக்கிறேன்னு சொன்னதுனால அவங்கள்ட்ட விட்டுட்டு நாங்கள் மட்டும் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். ஆனால் கிருஷானுவே இங்கே வேண்டான்னு தான் சொன்னேன். ஆனால் அவன் கேட்கல. இங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே கொஞ்சம் பயமாக இருந்தது. ஆனால் ஒரு வயசான பாட்டி தாத்தாலாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அங்கே அந்த பக்கத்தில் இருக்க அந்த இன்னொரு மலைக்கு போனாங்க. பட் அது இன்னும் கொஞ்சம் செங்குத்தாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் எங்களுக்கு அங்கே போக பயமாக இருந்துச்சு. இங்கே நிற்கிறதுக்கே அவங்க அப்பாட்ட அந்த எட்ஜுக்கெலாம் போகாதீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே தான் இருந்தேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு அதை பார்க்கும்போதே.
ஆ okay, stop stop.
அப்படிலாம் வராது.
No, 2 points only.
2 points only. That's
Come, come. Ammu, பார்த்து அம்மு. ஏய், come here. Come fast, come fast. Go, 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 go. Same bus. வரும்போது வந்த அதே பஸ்.
உள்ளேயே 3 பாயிண்ட் இருக்குது. ஆனால் நம்ம 2 பாயிண்ட்டுக்கு தான் பஸ்ஸு கூப்பிட்டு போச்சுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கன்ஃபியூஷனில் இருந்தோம். அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட் வந்து கொஞ்சம் வெளியில் இருக்கும். ஆனால் அதில் வந்து நீங்கள் ஓன் கார்லேயும் போய்க்கலாம், இல்லைனா இங்கே இருக்கிற ஒரு குட்டி வேன்லேயும் போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து எங்களோட கார்லேயே போய்க்கலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
அங்கே ஃப்ரண்ட்டில் இருந்துச்சு.
இதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே ஒரு ரவுண்டு அங்கே இங்கேன்னு சுற்றிட்டு அதுக்கப்புறமா ஒருத்தவங்கள்ட்ட கேட்டு இந்த பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. நாங்கள் வந்து இதை ஹுலாப்பா பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் தான் வந்து தெரிஞ்சது ஹச்சு சைலண்ட்டு உலாப்பாய் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேன்னு சொல்லிட்டு இங்கே வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நிறையா ரிசார்ட் மாதிரிலாம் இருந்துச்சு. தங்குறதுக்கெல்லாம் வந்து இங்கே வந்து அலோவ் பண்ணுவாங்க போல். ஸோ இதெல்லாம் நம்ம புக் பண்ணோன்னா இங்கே வந்து ஸ்டே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஜிப்லைனோட இது வந்து இங்கே தான் எண்ட் ஆகும் போல். அதனால் இங்கே தான் வந்து ஒரு ஆஃபீஸ் மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி க்ளோஸ்டுன்றதுனால அதுவும் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க.
ஜிப்லைன், அதுக்கப்புறமா வந்து பைக் ரெண்டல். ஓ, இதில் பைக்லேயும் போகலாம் போல். இந்த மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. இது எல்லாமே டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு இந்த இடத்துக்கு. பார்க்க வந்து டெசர்ட் மாதிரி தான் இருக்குது. அதுலேயும் நம்ம நிலன் தான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறது இதில்.
இங்கே வந்து இந்த ஷூவெல்லாம் அப்படியே தரையோடு தேய்ச்சிட்டு இருக்கவும் அவர் வந்து இனிமேல் அவங்க கூட பேச மாட்டேன்னு சொல்லிட்டாராம். அதனால் அங்கிள் என்னை திட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டுருக்கான்.
ஓ, அது வந்து மலை மேலே இருந்து பார்த்தோம், இது வந்து மலைக்கு கீழே இருந்து பார்க்குறோம். ஸோ இது வந்து டிஃப்ரெண்ட் பிளேஸ். இங்கே நிறையா வந்து ஸ்டே பண்ணுறதுக்குன்னே வந்து நிறையா ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நைட் டைம் வந்து ஸ்டே பண்ணுவாங்களா நிறையா பேர், அதுக்கு தான் இது. வாவ்,
அது கழட்டு. ஆனா இதான்.
சும்மா ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு தான் எல்லாமே அந்த இடத்துல அங்கங்கே நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். தூரத்தில் கொஞ்சம் ஆட்டுக்குட்டி கத்துற சவுண்டெல்லாம் கேட்டுட்டு இருந்துச்சு. அதேமாதிரி சூரியன் மறையிற நேரம் அப்படின்றதுனால கொஞ்சம் இந்த மாதிரி வெயில் அடிக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அப்படியே பிங்கிஷ் ஆகிடுச்சு இந்த இடமே.
Milan, Milan, come this side. Let them take photo.
ரொம்ப குளிருது, குளிர ஆரம்பிச்சிருச்சுல.
Huh? Oh, the time, right? Yeah, I think we are right time we finish, sir. என்ன ரைட் டைம் நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு.
ஆமாம்,
இங்கெல்லாம் வந்து பீஸ்ஃபுல்லா
நல்லா தான் இருக்கும் இருந்தா.
சும்மா அந்த மாதிரி சிட்டில போய் இருக்கிறதுக்கு.
உண்மையிலுமே அப்படியே ரொம்ப அமைதியாக இருக்கு என்ன, அப்படியே பில்டிங் எல்லாமே. ஆட்டுக்குட்டியா? ஆமாம், இங்கே எங்கேயோ இருக்குன்னு சொன்னாங்கல்ல. Come on come on, இந்த இடத்த பற்றி சொல்லுங்க.
Total 3 spots are there. Eagle Point, Quonnipaug Point and then இந்த Hualapai Point. So இதுதான்.
காலையில் ஒரு 9 o'clock வந்து அங்கேருந்து கிளம்பியிருப்போம். ஒரு 2-3 ஹவர்ஸ் வந்து ட்ராவல் பண்ணி இங்கே வந்தோம். அதே மாதிரி டோனட் மட்டும்தான் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் தண்ணி கூட நாங்கள் குடிக்கலை. அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. தாகமும் எடுக்கலை, பசிக்கலை, எதுவுமே இல்லை. அங்கே போயிட்டு ஜஸ்ட் ஃபோட்டோஸ் எடுக்கிறது தானே, 1 ஹவரில் முடிச்சுட்டு ரிட்டர்ன் ஆயிடலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் டைம் போனதே தெரியலை. ஈவினிங் 4:30 ஆயிடுச்சு அங்கேயே. சரி ஓகே, இதுக்கு மேலே நம்ம இருந்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப இருட்டிரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பலான்னு பார்க்கும்போது தான் அந்த சன் செட் ஆகும்போது ஆப்போசிட் டைரெக்ஷனில் அப்படியே பிங்க் கலரில் இருந்துச்சு. சரின்னு அதையும் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். ஆனால் ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு. ஆல்ரெடி கையெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே இருந்தோம்னா ரொம்ப விரைச்சிருவோன்னு சொல்லிட்டு காரில் வார்மர் போட்டுட்டு அப்படியே நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கே தூங்குனது தான். அப்புறம் இங்கே ஹோட்டல் ரீச் ஆகும்போது தான் நாங்கள் எல்லாருமே எழுந்தோம். அவ்வளோ டயர்டும் கூட. அதே மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க 2 பேர் ஃபோன்லேயும் எடுத்ததுனால எனக்கு அந்த ஃபோட்டோஸ் கிடைக்கவே இல்லை. நானும் ஒரு ஒரு தடவையும் ஃபோட்டோ கேட்டுகிட்டே இருக்கேன், 2 பேரும் அனுப்புகிற பாடு இல்லை. இதுக்கு மேலே நம்ம வெயிட் பண்ணோம் அப்படின்னா நம்ம இந்த வீடியோ எடிட் பண்ணவே முடியாதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட இருக்கிறத வச்சு வீடியோ எடிட் பண்ணுவோன்னு எடிட் பண்ணிட்டேன். ஸோ இப்படி தான் எங்களுக்கு அந்த ஒன் டே ஃபுல்லாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.